அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கன்னியாக கடைசி வரை இருக்கும் பெண் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை இங்கே பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பருவத்தில் பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலாகாலத்தில் நடக்க வேண்டியது நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த அமைப்பு அந்த கொடுப்பினை இருப்பது இல்லை. அதிலும் ஏழாம் இடம் பாதிக்கும் பொழுது அது நிச்சயமாக அந்த விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த பெண் பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு வேலூர் மாவட்டத்தில் இந்த பிறந்த பெண் இந்த ஜாதகம். இந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கிறாங்க, ஒரு பதவியில் இருக்கிறாங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, அதுவும் காவல்துறையில் இருக்கிறாங்க, போக்குவரத்து துறையில் இந்த பெண் இருக்கிறாங்க. நல்ல ஒரு பொசிஷன், நல்ல சம்பாத்தியம், நல்ல வீடு வசதிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் திருமணம் மட்டும் இவங்களுக்கு நடக்கலை. இவர்களுக்கு அந்த விருப்பமும் இல்லாமலும் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம், அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதற்கு உண்டான மூல நூல் கூறுகின்ற பாடல் என்ன அப்படின்றதான் நம்ம இங்கே இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். இந்த ப பெண் வந்து பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு வேலூர் மாவட்டத்தில் பிறந்தவங்க. மேச லக்னம், இரண்டாம் இடத்தில் ராகு பகவான், நாலாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் புதன் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சந்திரன் சனி, எட்டாம் இடத்தில் குரு கேது இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. ஜாதகர் பிறந்தது செவ்வாய் திசை, ஒரு வருடம் இருபத்தோரு நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி இவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. கூறியது போல் இவங்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை. அதற்கு உண்டான மூல பாடல் பார்ப்போம். இப்போது இந்த பாடல் இடம்பெற்ற மூல நூல் மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து பாடல். காமனார் தலத்தில் நீலன் கலக்கமில்லாதிருக்க தீமையாம் பாபரந்த தினகரன் மகனை நோக்க பூமியில் உதித்த மாது புகழ் மனமில்லாளாகி நேமமாங்கன்னியாக நேர்மையாயிருப்பாளாமே அப்படின்றது அந்த பாடல். அதற்குண்டான விளக்கம் பார்த்திங்கன்னா, காமனார் தலத்தில் அப்படின்றப்போ ஏழாம் இடத்தில் நீலன் அப்படின்றப்போ சனி பகவான், ஏழாம் இடத்துல சனி பகவான் கலக்கம் இல்லாமல் இருந்து அந்த சனி பகவானை பாவர்கள் பார்த்து விட்டால் அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு திருமணம் இல்லை. அதுவும் நேமமாங் கன்னியாக, கன்னியாக நேமமாம்னா எப்போவுமே கன்னியாக இருப்பாங்க. மேலும் அவங்க நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா மேச லக்னம், ஏழாம் இடத்துல சனி பகவான் உச்சமாக இருக்கிறாரு. அந்த சனி பகவானை செவ்வாய் பகவான் பார்த்துடுறாரு. அப்போ பாடல் சொல்லியபடி ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து இன்னொரு பாவராகிய செவ்வாய் பகவான் அங்கே அந்த சனி பகவானை பார்த்து விடுகிறார். அதுவும் அந்த செவ்வாய் நீசம் பெற்று அந்த சனி பகவானை பார்க்கிறார். அப்போ இந்த பாடல் கூறியபடி இவங்களுக்கு இதுவரை திருமணம் ஆகவில்லை, இப்பொழுதும் கன்னியாகவே இருக்கிறார்கள். மேலும் சில ஜோதிட விதிகள் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக ஏழாம் இடத்திற்கு அதிபதி இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக வராரு, அவர் வக்ரமாக இருக்கிறார். சரி, ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் செவ்வாய் பகவானாக வந்து அவரும் நீசமாக இருக்கிறார். இப்படி லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் பலம் இழந்து பெண்கள் ஜாதகத்தில் களத்திரக்காரகனாகிய செவ்வாய் பகவானும் நீசமாக இருந்து அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் நவாம்சத்தில் நீசம் பெறும் பொழுது அவங்களுக்கு திருமண கொடுப்பனை மறுக்கப்படுகிறது அப்படின்றது உண்மையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் கூடி எங்கே இருந்தாலும் அது வந்துட்டு மாங்கல்ய தோஷமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இதில் இந்த சூரியனோ செவ்வாயோ ஏழாம் அதிபதியாவோ அல்லது அஷ்டமாதிபதியாவோ வந்தால் அது உறுதியாக இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வராரு, ராசிக்கு ஏழாம் அதிபதியாகவே அங்கே செவ்வாய் வராரு. அப்படி இருக்கிற செவ்வாய் சூரியனை கூடி நீசம் பெறுகிறார். அப்போ இது ஒரு கடுமையான ஒரு மாங்கல்ய தோஷத்தை இங்கே சுட்டி காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, கூடவே சந்திரனும் இருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்துல கடுமையான புணர்ப்பு தோஷமும் அங்கே இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் பொதுவாக பாக்யாதிபதி நல்லபடியாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி குரு பகவான் எட்டில் மறைஞ்சிட்டார். அந்த பாக்யாதிபதிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் அங்கே நீசமாக இருக்கிறார். அப்போ பாக்யாதிபதியும் இங்கே பலம் இழந்துதான் இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிரனும் வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டுக்கு ஏழுக்கு உடைய செவ்வாயும் நீசமாக இருக்கிறார். இப்படி இருந்துச்சுன்னா திருமணம் நடப்பதும் அதன் மூலம் ஒரு குடும்பம் அமைகிறதும் ரொம்ப பாக்கியம் இல்லாமவே போய்விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஆணோ பெண்ணோ சுக்கிரன் நல்லபடியாக இருக்கணும் திருமண வாழ்க்கைக்கு.
காமக்காரகன் சுக்கிரன் தான். அவர் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அடுத்து போககாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவருமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலம் இழந்தால் போக குறைபாடு அவங்களுக்கு ஏற்படுகிறது. ஆக இத்தனை விதிகளை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மறுக்கப்பட்டிருக்கிறது, இவங்க கன்னியாக இருக்கிறார்கள் அப்படின்றது உறுதியாகிறது. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கவர்மெண்ட் பொசிஷனில் இருக்கிறாங்க, டிராஃபிக் போலீஸாக இருக்கிறாங்க. அது எப்படி சார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி, ராசிக்கு பத்தாம் அதிபதி, காலபுருஷ பத்தாம் அதிபதி, இதில் இவங்க மூணு பேரும் கூடி அதில் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் அவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி சனி பகவான், ராசிக்கு பத்தாம் அதிபதி சந்திர பகவான், காலபுருஷ பத்தாம் அதிபதி சனி பகவான். இவங்க மூவரும், அதாவது சனி ரெண்டு தடவை வந்து விடார். அங்கே சனி ப்ளஸ் சந்திரன் கூடி ஏழாம் இடத்துல அங்கே சனி பகவான் உச்சமாக இருக்கிறதால இவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்குது. அந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் திக்பலமாக இருக்கிறது. அப்பு அப்படி திக்பலமாக இருக்கிற அந்த சூரியனையும் செவ்வாயும் குரு பகவான் கேதுவை கூடி அவர் பார்த்து விடுகிறார். இங்கே குரு பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு எட்டில் மறைஞ்சாலும் லக்னாதிபதிக்கு கோணத்தில் இருந்து லக்னாதிபதியை பார்த்து விடுகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க செவ்வாய் தசையில் பிறந்து ராகு தசை முடித்து குரு தசை நடக்கும் பொழுது இவங்களுக்கு அந்த போஸ்டிங் அவங்களுக்கு கிடச்சிருது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பாக்கியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம் அப்படின்னாலே என்னதுங்க? மறைப்பொருளை கண்டுபிடிக்கிறது, அதாவது மறைந்திருக்கிற பொருளை கண்டுபிடிக்கிறது, திருட்டு போன பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அப்போ அவங்க காவல்துறையில் இருக்கிறது சரியாகத்தான் வருகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் தொடர்பில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி சூரியனோட லக்னாதிபதி கூடி இருக்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் பார்க்குறார். ஒன்று ஐந்து ஒன்பது தொடர்பு இருப்பது சிறப்பு தான். ஆனால் அதில் ஒருத்தர் நீசம், ஒருத்தர் லக்னத்துக்கு மறைஞ்சு இருக்கிறதால ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை அது கொடுக்காம விட்டுருது. இவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தது, அரசு அதிகாரி அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்தது. ஆனால் திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது அங்கே பிரச்சனையை கொடுத்தது. அதே போல் சனி பகவான் உச்சமாக இருக்கிறதால அங்கேயே பார்த்தீங்கன்னா துலா ராசியில் சனி பகவான் உச்சமாக இருக்கிறாங்க. அப்போ நீதிய சட்டத்தை இவங்க காப்பாற்றக்கூடிய ஒரு தொழிலில் துறையில் இருக்கிறாங்க அப்படின்றது சரியாகவே இருக்கிறது. அப்படி அவங்க அந்த போலீஸ் துறையில் இருந்தாலும் இவங்க எப்படி இருக்காங்க? நேர்மையாக இருக்கிறாங்கன்னு அந்த பாடலில் அதான் சொல்லியிருக்கிறாங்க. காமனார் தலத்தில் நீலன் கலக்கமில்லாதிருக்க தீமையாய் பாவரந்த தினகரன் மகனை நோக்க பூமியில் உதித்த மாது புகழ் மனமில்லாளாகி நேமமாங் கன்னியாக நேர்மையாய் இருப்பாளாமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆபா இவங்க ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரியாகவும் இருக்கிறார்கள்.
அப்படின்ற விதியை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலும் உங்களுக்கு நிறைய ஜோதிட விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டு வருகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜோதிட ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.